அந்த திருநீர் எது? முத்தி என்கிற செல்வத்தை ஆளுகின்ற இறைவனின் அடையாளமாகிய திருநீர். திருவாளன் திருநீர். திருநா முத்தி செல்வம், ஆளுதல், அந்த முத்தியை ஆளுபவன் இறைவன். அதனால இறைவனுக்கு திருவாளன் என்று பெயர். அப்படி அந்த திருவாளனுடைய திருநீர் இது யாருடையது? சிவபெருமானுடையது. திருவாளன் திருநீற்றை. அதனால அந்த திருநீர் திருவாளன் திருநீர். முத்தி செல்வத்தை ஆளுவது திருநீர். அந்த முத்தி செல்வத்தை ஆளுபவன் சிவபெருமான். ஆனால் திருவாளன் என்று இறைவனுக்கு பெயர். அவனுடைய ஆயிரம் நாமங்கள்ல ஒரு பேரு திருவாளன்னு பேர். நாமெல்லாம் நமக்கு வச்சுக்கிட்டோம் திருவாளர் திருவாளர் அப்படின்னு. பத்திரிகை எழுதும்போது எழுதுமா இல்லையா, திரு உயர் திரு திருவாளர் அப்படிலாம் போட்டுக்கிறோம். நம்மலாம் சும்மா பேருக்கு, அதெல்லாம் உபச்சாரம். உண்மையிலேயே அந்த பேருக்கு உரியவர் இறைவன் ஒருவர் தான். திருவாளர் அவர் தான், திருவாளன் அவன்தான். எனவே திருவாளன் திருநீரு திலகவதியார் அளிப்பு. அப்படி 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 அந்த இது பேர் நந்தி முத்திரைன்னு பேருங்க. கொடுக்கும்போது இப்படி தான் கொடுக்கிற வழக்கம் சைவ மரபுல. இறைவன் கொடுப்பதாக கருதி கொடுப்பது. ஏன் சிவபெருமான் இது நந்தி பரம்பரை என்பது. இதுக்கு சின்முத்திரைன்னு சொல்லும்போது இப்படி வந்தால் சின்முத்திரைன்னு சொல்லுவோம். இதுக்கு மிருக முத்திரைன்னு சொல்லுவாங்க சில பேர். நந்தி முத்திரைன்னு பேர். திருநீற்று அப்படி கொடுக்கும்போது இந்த மூன்று விரலால் தான் கொடுக்கணும், இப்படி தான் கொடுக்கணும். இதுதான் மரபு, சரியான விதி இதுதான். இப்படி எடுத்து இப்படி கொடுக்கக்கூடாது. திருநீற்று எடுக்கும்போது இப்படி தான் எடுக்கணும். அதனால் நமக்கு பூசை விதியிலேயே நாமளே அனுஷ்டானத்துக்கு எடுக்கும்போது இந்த மூணு விரலால் தான் எடுக்க சொல்லுவாங்க. இப்படி எடுத்து உள்ளங்கையில் வைத்து பார்த்து பிறகு அஞ்செழுத்து சொல்லி அப்புறம் தண்ணீர் குழைத்து அப்புறம் தான் பூசணும் என்பது நம்முடைய அனுஷ்டான நூலிலேயே விதிக்கப்பட்டிருப்பதை பார்ப்போம். எனவே எடுக்கும்போது இப்படித்தான் எடுக்கணும். அப்படி எடுத்தால் என்ன அர்த்தம்? நம்முடைய குருநாதன் நமக்கு தருவதாக நினைப்பது, அவருக்கு அவர் குருநாதர் தருவதாக நினைப்பு. அப்படியே போனால் சிவபெருமான்ட்டு போய் நிற்காது. எனவே இறைவன்ட்டிருந்து அந்த மரபு வருவதனால நந்தி முத்திரை.